ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் பாவக்காய் கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சு ஒரு பாவக்காய் வந்து சேர்த்துக்கங்க. நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கலர் மாறுற வரைக்கும். கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம அதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு பாவக்காய் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அஞ்சாறு பூண்டு சேர்த்துக்கலாம். வரமிளகாய் ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளி தண்ணியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். லெமன் சைஸில் எடுத்து ஒரு புளியை வந்து நல்லா கரைச்சி உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாவக்காயை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம கொஞ்சம் அரை டீஸ்பூன் வந்து கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போது கடைசியில் வந்து தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாவக்காய் கிரேவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.